ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். பிரபலமான பாட்டு நிகழ்ச்சியில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நம்ம யோகாஸ்ரீ மற்றும் திவினேஷ் தாங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அருமையாக சூப்பராக கலக்கியிருக்காங்க ரெண்டு பேருமே. ஆமாங்க, இந்த வாரம் யோகாஸ்ரீ அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆனந்த ராகம் அப்படின்ற பாடல அருமையாக பாடியிருக்காங்க நடுவர்களோட சேர்ந்து. அதே மாதிரி இந்த வாரம் நம்ம எல்லாத்துக்கும் பிடிச்ச திவினேஷ் பார்த்தீங்கன்னா எங்கே சொல்லும் இந்த பாதை அப்படின்ற தாத்தாவோட ட்ரைனிங்ல சூப்பராக பாடியிருக்காரு பாடலை. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இறுதிப் போட்டிக்கு போகிறதுக்கான 3 இடங்கள் காலியாக இருந்துச்சு. அதில் ரொம்ப சுவாரஸ்யமாக நம்ம எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி திவினேஷ் அவர்கள் இறுதிப் போட்டிக்கு போயிருக்காங்க. யோகாஸ்ரீ அவர்கள் இறுதிப் போட்டிக்கு போயிருக்காங்க. கரூருக்கே பெருமை சேர்க்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா யோகாஸ்ரீ போயிருக்காங்க. சென்னையில் அருமையாக பாடி கலக்கிட்டு இருக்காருங்க தாத்தாவோட ட்ரைனிங்ல இந்த வாரம் திவினேஷ் அவர்கள். குறிப்பாக தாத்தாவோட ட்ரைனிங்ல பழைய பாடல்கள் எப்பவுமே பாடுவார். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக சூப்பராக பார்த்தீங்கன்னா அருமையாக பாடியிருக்காரு. வேற லெவலில் கலக்கியிருக்காரு. திவனேஷை ஓட்டு போட்டு பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே இறுதிப் போட்டிக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. ஆல்ரெடி ஹேமமித்ரா மற்றும் ஸ்ரீமதி இறுதிப் போட்டியில் போய் பாடிட்டு இருக்காங்க. சூப்பராக போய் இந்த வாரம் கண்டிப்பாக இறுதிப் போட்டியில் 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பரிசை வெல்லணும் அப்படின்னு எல்லாரும் ரொம்பவே ஆவலோடு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திவினேஷ் மற்றும் யோகாஸ்ரீ ரொம்ப பிடிக்குமோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட்ஸ் நாங்கள் ரொம்பவே ஆவலோடு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம். அவங்க இறுதிப் போட்டியில் 10 லட்சம் வெல்வாங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா திவினேஷை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க போயிருக்காரு. நடுவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஈஸியாக தூக்கி கொடுக்கல யோகாஸ்ரீ மற்றும் திவினேஷ் அவர்களுக்கு. ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து இறுதிப் போட்டியில் போய் பாடிட்டு இருக்காங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஓட் பண்ணி அவங்கள வின் பண்ண வைங்க. மேலும் திவினேஷ் மற்றும் யோகாஸ்ரீ தகவலை பெற நம்ம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.